Welcome to K M C roofing. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் காரைக்காலில் வீட்டோட மாடி ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் டெரஸில் sixty five into twenty two அப்படிங்கிற சைஸில் சிங்கிள் டைல் ரூஃபிங் வந்து கேரளா மாடல் டைப்பில் பண்ணி கொடுத்துருக்கோம். அதை பற்றி நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோங்க. இந்த ரூஃபிங் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ நாங்கள் எடுத்தது one year after after one இயர்க்கு அப்புறம் தான் இந்த வீடியோ வந்து ஷூட் பண்ணியிருக்கோம். ஸோ ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், ஒன் இயரில் எந்த எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை அப்படிங்கிறது இந்த வீடியோ வாயிலாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த ரூஃபிங்க்கு இந்த கஸ்டமருக்கு அப்சல்யூட்லி தேர்ட்டி இயர்ஸ் வரைக்கான வாரண்டி கொடுத்துருக்கோம். ஸோ கேரளா மாடல் ரூஃபிங் பொறுத்த வரைக்கும் kmc ரூஃபிங் தான் தமிழ்நாட்டிலே நாங்கள் ரொம்ப லீடிங்காக பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த ரூஃபிங் சர்வீஸை எல்லா ஸ்டேட்டுக்கும் நாங்கள் கொண்டுட்டு போகணும்னு நினைக்கிறோம். ஸோ சவுத் இந்தியா வரைக்கும் இது வரைக்கும் கவர் பண்ணியிருக்கோம். ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா அந்த மூணு ஸ்டேட் வரைக்கும் இப்போதைக்கு கொண்டு போயிருக்கோம். ஸோ நீங்கள் ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா, ஹைதராபாத் எந்த லொக்கேஷன் இருந்தாலும் சரி minimum six hundred square feet இருந்தால் போதும். இந்த மாதிரியான single tile, sheet roof and double tile roof அப்படிங்கிற எல்லா வகையான ரூஃபிங்குமே வந்து கேரளா டைப்பில் ரெசிடென்சியல் சர்வீஸ்க்கு அனைத்துமே பண்ணிட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ரூஃபிங் போடணும் அப்படின்னா மேலே இருக்கிற காண்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். இந்த சேனலுக்கு நீங்கள் நியூ சப்ஸ்கிரைபராக இருந்தால் கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை ஃபேஸ்புக் அல்லது இன்ஸ்டாகிராமில் நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா மேலே ஃபாலோ ஆப்ஷன் இருக்கும். அந்த ஃபாலோ ஆப்ஷன் அழுத்தி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை நீங்கள் மொபைலில் பார்க்கும்போது குவாலிட்டி கம்மியாக ஓடிட்டு இருக்கும். உங்கள் மொபைலில் வீடியோவோட குவாலிட்டி அதிகப்படுத்தி ஃபோனை வந்து ஃபுல் ஸ்க்ரீன் மோடில் வச்சு பாருங்கள். பார்க்கறதுனால தெளிவான தோற்றத்தை கொடுக்கும். இந்த வீடியோவை கீழே பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஃபோட்டோஸ்க்கான லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த லிங்கை டச் பண்ணிங்கன்னா போதும், இந்த ரூஃபிங் சம்மந்தப்பட்ட அனைத்து ஃபோட்டோவும் நீங்கள் ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா இது இந்த ரூஃபிங் பார்த்தீங்கன்னா பிரமிடு டைப்பில் சிங்கிள் டைலில் பண்ணியிருக்கோம். அதாவது சிங்கிள் டைல்னா உள்ளே வந்து ஓடு இருக்காது, கிளே டைல் வந்து உள்ளே இருக்காது. ஸோ சிங்கிள் டைலில் வந்து பண்ணியிருக்கோம். இதோட பர்பஸ் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா கஸ்டமர் வந்து பின்னாடி வந்து நான் வால் ரைஸ் பண்ணி அதுக்கு மேலே வந்து ஃபால் சீலிங் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதுக்கு ஏற்ற மாதிரி சிங்கிள் டைல், இது வந்து cement tile, four point five K G weight with mineral tile, thirty years warranty, no colour fading. So அந்த குவாலிட்டியாக போட்டு பண்ணி கொடுத்துருக்கோம். பைப்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா எம்எஸ் அப்போலோ பைப் போட்டிருக்கோம். இது வந்து சீசோன் இல்லையா, இது வந்து காரைக்கால். காரைக்காலுங்கிறப்ப கண்டிப்பாக பைப்பை அரிச்சிரும் அப்படிங்கிற ஒரு இது இருக்குது இல்லையா, ரஸ்டிங் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அதனால் இங்கே என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா இந்த பைப்புக்கு போட்டுக்கு அடிக்கிற பெயிண்ட்டு, போட்னா ஷிப்புக்கு அடிக்கிற பெயிண்ட்டு தான் இங்கே வந்து பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ இப்படி பண்ணும்போது கண்டிப்பாக இந்த பைப் வந்து கண்டிப்பாக ரஸ்ட் ஆகாது. நம்ம ஜிஐ போகணும், ஜிபி பைப் போகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஸோ கடலோர பகுதியாக இருந்தாலுமே இந்த மாதிரி ஒரு டெக்னிக் பண்ணும்போது நம்ம காஸ்ட்டு கம்மியாகவே இந்த ரூஃபிங் வந்து அமைச்சிக்க முடியும். இந்த மாதிரியான ரூஃபிங் உங்களுக்கும் போகணும்னு நினச்சிங்கன்னா மேலே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிங்கன்னா போதும், உங்கள் இடத்துக்கே நாங்கள் வந்து இந்த மாதிரி ரூஃபிங் வந்து அமைச்சு கொடுத்துருவோம். இப்போ நீங்கள் இன்டீரியர் பார்க்குற இந்த ஸ்ட்ரக்சருக்கு நடுவில், அந்த பைப்ஸ்க்கு நடுவில் கிளே டைல் ஃபிக்ஸ் பண்ணிட்டா இது double tile roofing. Clay tile fix பண்ணலைன்னா இது வந்து single tile roofing. That's all. So அப்போ அந்த false ceiling weight plus clay tile ரூஃபிங்கோட அந்த வெயிட்டை ரெண்டையும் கேரி பண்ணுற அளவுக்கு தான் இந்த ரூஃபிங் வந்து போட்டிருக்கோம். இங்கே வந்து சீசோனுங்கிறதுனால ப்ரீ கால்குலேட்டடாக விண்டு விண்டு ஃபோர்ஸ், அதாவது wind load, dead load, electro load எல்லாத்தையுமே வந்து கால்குலேட் பண்ணி தான் இந்த ரூஃபிங் வந்து ஸ்ட்ரக்சரை போட்டு கொடுத்துருக்கோம். ஸோ Thirty இயர்ஸ்க்கு வந்து அப்சல்யூட்லி வாரண்டி. உங்களுக்கு எது any problem thirty years compulsory service இருக்குது. We have work by four type of roofing. First method sheet type, அதாவது tile model sheet. Second method clay tile with sheet. Third method single tile roof. Fourth method double tile roof. So absolutely sheet roof twenty years warranty, tile roof thirty years warranty. So no issues. Customer சைட்லேருந்து நீங்கள் நம்மளுக்கு என்ன ஒர்க் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா civil work and paint work, இந்த ரெண்டு ஒர்க்கும் உங்கள் சைட்லேருந்து பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். மற்ற எல்லா வேலையும் நாங்கள் வந்து செஞ்சுக்குவோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வாட்டர் கட்டர்ஸ், டிசைன்ஸ், இந்த டைலு ஒர்க்கு, வெல்டிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கான்ட்ராக்ட் பேசிஸ். அதில் வந்து ஸ்கொயர் ஃபீட்டுக்கான ரேட்டு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து சிங்கிள் டைல் பண்ணியிருக்கோம் இல்லையா? இப்போ இன்னைக்கு கரண்ட் சுச்சுவேஷனில் பார்த்தீங்கன்னா single tile roof four fifty வரைக்கும் பண்ணிட்டு இருக்கிறோம். அடுத்தது டபுள் டைல் ரூஃப் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி வரைக்கும் தமிழ்நாடு ரேட் வந்து பண்ணிட்டு இருக்கிறோம். டிபெண்டிங் அப்பான் டிஸ்டன்ஸை பொறுத்து, ஆந்திரா, தெலுங்கானா, ஹைதராபாத் அப்படிங்கிறப்ப டிபெண்டிங் அப்பான் அந்த டிஸ்டன்ஸை பொறுத்து உங்களுக்கு கண்டிப்பாக ரேட் மாறும். ஸோ டிரான்ஸ்போர்ட் காஸ்ட்டுக்காக. நெக்ஸ்ட் ஸ்பெசிஃபிகேஷன் அண்ட் பட்ஜெட், இதை பற்றி பார்ப்போம். ஸ்பெசிஃபிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா அப்போலோ எம்எஸ் ஸ்கொயர் டியூப்ஸ் வந்து பயன்படுத்தியிருக்கோம் ஒன் டுவெண்ட்டி ஜிஎஸ்எம்ல. அடுத்தது மேலே இருக்கிற இந்த டைல் பார்த்தீங்க அப்படின்னா மோனியர் மினரல் டைலு. இது பார்த்தீங்கன்னா கிளியர் கோட்டட் டைலு. அடுத்தது ரிட்ஜஸ் அந்த எண்டில் பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக அந்த கிராஸ் செக்ஷன்ஸில் எல்லாமே தார் ஷீட் யூஸ் பண்ணியிருக்கோம். அதனால் வந்து லீக்கேஜஸ் இஷ்யூஸ் இருக்காது. அப்புறம் வாட்டர் கட்டர்ஸ், இந்த டிசைன்ஸ் எல்லாமே இதில் இன்க்ளூடட் ரேட்டு தான். ஸோ எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் இல்லை, பர் ஸ்கொயர் ஃபீட் காஸ்ட் மட்டும்தான். நெக்ஸ்ட் பட்ஜெட்டு. இந்த ரூஃபிங்கோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா sixty five into twenty two, around thousand four hundred thirty square feet carpet area. We have work for roofing, so we have roofers, so we are calculate for roofing slope measurement approximately two thousand four hundred square feet this area, and per square per square feet rate four fifty is equal to around eleven lakhs. So this is the roofing cost. So we have work for roofing, we have measuring for the roofing slope. ஒரு ஒர்க்கோட அப்பியரன்ஸ் முடிவு பண்ணுறது மூணு விஷயம். First quality, next finishing and third budget. Quality wise K M C Roofing always A to Z branded materials only using, and finishing wise we have professional experienced labours and fitters. And third budget. Budget wise for, for other than compare company to compare to K M C Roofing, we have quality and finishing always perfect. So slightly increase the budget of K M C Roofing. That's all.